புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மகளிர் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் சைபர் கிரைம் மற்றும் போதைப் பொருள் சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சி வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தலைமையில் லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் இயங்கும் மகளிர் பொறியியல் கல்லூரியில் சைபர் கிரைம் மற்றும் போதைப் பொருள் சம்பந்தமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி லாஸ்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் இனியன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகளும் மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சைபர் கிரைம், போதைப் பொருள் சம்பந்தமான குற்ற செயல்களை பற்றி வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் மாணவிகள் மத்தியில் குற்ற செயல்களை பற்றி எடுத்து கூறினார். மேலும் மாணவிகள் இது போன்ற குற்ற செயல்கள் உங்கள் கல்லூரி அல்லது உங்கள் வீட்டின் அருகிலோ அல்லது உங்களுக்கு தெரிய வந்தாலும் உடனடியாக காவல் நிலையத்தில் தகவல் தரவும், தகவல் தருவார்கள், தகவலை ரகசியமாக வைக்கப்படும் என்றும், மேலும் மாணவிகள் இது போன்ற செயல்களில் ஈடுபடும் நண்பர்கள், உறவினர்கள் யாராயினும் உடனடியாக அந்த தவறு பெரிய அளவில் செல்லாமல் தடுப்பதற்கு முடிவெடுத்து உங்கள் அருகில் உள்ள காவல் நிலையங்களில் தகவல் தெரிவிக்குமாறு, மேலும் மாணவிகள் இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவிகள் மத்தியில் எடுத்துரைத்தார் புதுச்சேரி வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம்.